சர்க்கரை மற்றும் அச்சு வெல்லத்திற்கு அரசு விலை நிர்ணயம் செய்து நியாய விலை கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு கரும்பு விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பகுதிகளை சுற்றியுள்ள வீரமாங்குடி, மகாளிபுரம், கணபதிஅக்ரஹாரம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் கரும்பு பயிரிடப்பட்டு ஆலைகளில் அச்சு வெல்லம், நாட்டு சர்க்கரை, உருண்டை வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஏராளமான விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்போது கரும்பு பயிரில் மஞ்சள் நோய் தாக்குதல் ஏற்பட்டு பயிர்கள் குன்றி கரும்பு விளைச்சல் பாதிப்பு அடைந்ததாகவும், ஒரு ஏக்கருக்கு எண்பது டன் கரும்பு மகசூல் செய்த இடத்தில் தற்போது பாதியாக குறைந்துவிட்டதாகவும் விவசாயிகள் வேதனை அடைந்து வரும் நிலையில் அச்சு வெல்லம், நாட்டு சர்க்கரை விலையும் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக கரும்பு விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எனவே நாட்டு சர்க்கரை, அச்சு வெல்லம், உருண்டை வெல்லத்திற்கு தமிழக அரசு விலை நிர்ணயம் செய்து நியாய விலை கடையில் விற்பனை செய்ய முன்வர வேண்டும் என பாபநாசம் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் வெல்லம் தயாரிப்பாளர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா இலுப்பக்குறை கிராமத்திலிருந்து எம் ராஜ்குமார், விவசாயி நான். இந்த இந்த பகுதி, அதாவது வீரமாங்குடி பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் எல்லாமே வந்து வெல்லம் நாங்கள் வந்து சொந்தமாக காய்ச்சுறோம். அதாவது அச்சு வெல்லம், நாட்டு சக்கரை, உருண்டை வெல்லம் எது தேவையோ அது தேவையான அளவுக்கு நாங்கள் ஓரளவு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த கரும்பு வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து நோய் அதிகமாக வந்ததுனால, பொக்கா நோயின்னு சொல்லுவாங்க, இடைக்கணு வந்து அதிகமாக அந்த நோய் வந்ததுனால அந்த கரும்பு வந்து வளர்ச்சி இல்லாமல் ரொம்ப குறுகி போயிடுது. வெட்டுக்கூலி வந்து ஒரு டன்னுக்கு வந்து இரநூறு கிலோ கொடுத்து இரநூறுபா கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு டன்னுக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபா வராங்க. அதே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு டன்னு க கரும்பு வெட்டினா ஒரு நாலு சிப்பம் வந்துச்சுன்னா ஒரு சிப்பம் வந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரையும் போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு முந்நூற்றம்பது தான் போகுது. வெட்டுக்கூலி வந்து மூணு பங்கு விலை ஏறிடுச்சு.
வெள்ளத்தோட விலை வந்து ஒரு ப- பத்து பெர்சன்ட் கூட ஏறல. அதனால விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிப்பு. அது வேற இல்லாமல் இந்த இந்த வருடம் வந்து வெள்ளம் கா காய்ச்சவே முடியல. ஏன்னா மழை அதிகமாக இருந்ததுனால கரும்பு எங்களோட கண்டினியூ ஓட்ட முடியல. இப்போ வர வர விவசாயம் வந்து ஏன்டா பண்றோங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து இந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு அஹ், என்ன அஹ், விரிவாக்க மையத்துலேருந்து என்ன பண்ணுறாங்களோ அதை செஞ்சு கொடுத்தாக்கா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். தமிழக அரசே வந்து எங்களோட வெள்ளத்தை வந்து கொள்முதல் பண்ணி நியாயமான விலை கொ- கொடுத்து அரசே கொள்முதல் பண்ணி அனைத்து அ, நியாய விலை அங்காடியிலையும் வந்து விற்பனை பண்ணால் அனைத்து விவசாயிகளுக்கும் நல்லதாக இருக்கும்.